நமக்கு ஞானசம்பந்தர் இந்த தலத்துக்கு வந்திருக்கக்கூடிய அடியவர்கள் யாராயிருந்தாலும் அவர்களுடைய அன்புடைய அடியவர்களுக்கு அணி ஆவார் என்று சொல்கிறார். அணி என்றால் அந்த அழகு, இறைவனுடைய அந்த அழகை பெற்றவர்கள் என்று இந்த திருஞான சம்பந்த பெருமான் இந்த பதிகத்திலே நமக்கு கூறியிருக்கிறார். நம்மெல்லாம் அன்புடைய அடியவர்கள். அது மட்டும் இல்லை, அருமையர் அடிநிழல் பரவி நின்று ஏத்தும் அன்புடை அடியவர். எவ்வளோ அடைமொழி கொடுத்திருக்கிறார். நம்மளாம் அடியவர்னு சொன்னாலே போதும். ஆனா அதையும் மீறி அருமையரா நாமெல்லாம். சாமி சொல்றார், மூடி இருந்தாலும் நாம பாடக்கூடிய இந்த பண்ணோட இருக்கக்கூடிய இந்த பதிகத்துக்கு உண்டான பலனை நிச்சயம் சாமி கொடுப்பார். அந்த நம்பிக்கையோடு நாம மீண்டும் அடுத்த தல யாத்திரையில நாமெல்லாம் சிறப்பா இன்னும் சிறப்பா பாடுவோம். இன்னைக்கு உண்மையிலேயே இந்த கடைசி தலத்துலதான் ரொம்ப அருமையா பாடிருக்கேன்.
நிறைவு ஆமாங்க ஐயா.
எப்பயுமே ஒவ்வொரு கடைசி தலத்திலையும் நமக்கு சாமி ஒரு நல்ல ஒரு துவக்கத்தை நமக்கு காட்டி தான் முடிக்கிறார். போன முறை அந்த கல்லில் தலத்திலையும் நமக்கு அப்படிதான் செய்தார்.
திருக்கள்ளில்
இந்த முறையும் இந்த தலத்துல நம்மளை எல்லாம் நல்லா பாட வச்சு இன்னும் அடுத்த யாத்திரைக்கு நல்லா பாடுங்க அப்படின்னு ஒரு துவக்கத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு தல யாத்திரையிலே இந்த மாதிரிலாம் நம்ம வெளிச்சத்துல இந்த நடு ரோட்டுக்கு பக்கத்துல உக்காந்து காத்தோட்டமா பாடி எங்கேயுமே நான் பண்ணதில்லை.
காத்தோட்டமா.
ஆனா மனசு ஒன்றி, அது
அதுவும் சொல்லு.
அது இந்த வாழ்த்து பாடலையும் அந்த
மனசு ஒன்றி எல்லாருமே.